அடுத்த போட்டி வந்து நடக்க போகுது. மாடு போட்டாதீங்க. பனியனை அன்பளிப்பு கொடுப்பாங்க. பனியனை போட்டுட்டு மாடு போட்டுக்காங்க.
சாரதிகள் மாட்டின் உரிமையாளர் கவனத்திற்கு நடந்து முடிந்த இரண்டு செட்டையும் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. டூ வீலர்ல வரவங்கள வீடியோ போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க.
ஹலோ, இந்த காவல்துறை பின்னால போறீங்க,
மாட்டுக்காரங்களுக்கு தடை போடுவாங்க.
அந்த பின்னால போற பைக் நம்பரை மட்டும் நோட் பண்ணுங்க. வாய்ப்பு இருந்தா பைக்கை பிடிக்கிடலாம்.
ஏய் பூட்டுப்பா,
பைக்கை பிடிக்கிறதா அந்த பையங்க மேலே கேஸ் போட்டுடலாம்.
பார்த்து கவனமா இருந்துக்காங்க.
முடிஞ்சா போட்டோ மட்டும் எடுத்துக்கங்க. உங்க ஏதாவது பிரச்சனை இருந்தா போட்டோ மட்டும் எடுத்துங்க.
பஸ்ஸை பிடிக்கிருவா, பஸ்ஸை பிடிக்கிருவா.
ஊர்லயே போய் வண்டியை தூக்கிட்டு போயிடலாம். அதை ஃபாலோ பண்ணுங்க சார் காவல்துறையினர்.
வேணாம்.
தட்டாஞ்சிற்கான சீருடை வழங்குபவர்கள் தமிழக வெற்றி கழக. மூன்றாவது போட்டியான தட்டாஞ்சிட்டு எஸ் எஸ் முருகேசன் அவர்கள் போட்டியை தீர்த்து வைப்பார்கள்.
போட்டு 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 விடு போட்டு.
அவர்கள்
நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக அணைப்பட்டி, இரண்டாவதாக தேனி அண்ணா நகர் மேமங்கலம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக ராயம்பட்டி, ஐந்தாவதாக கேஎம்பட்டி, ஆறாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி, ஏழாவதாக ராயம்பட்டி கேகேப்பட்டி, எட்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், ஒன்பதாக மதுரை மாவட்டம், பத்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் மாவட்டத்துக்கு ஒரு மாடு. இங்க பாரியா, ரோட்டு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது பாரு. பல்லாப்பழத்துல ஈமத்த மாதிரி 4 வரிசை. இங்க பாரு, காலை நேர பொழுதிலே கண்கொள்ளா காட்சி. சுருளி பட்டிட்டு சுருளி அறிவித்தாலேயே. தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று. முதலாவதாக அணைப்பட்டி, இரண்டாவதாக தேனி அண்ணா நகர் மேமங்கலம் இணைந்து, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக சுருளிப்பட்டி கேஎம்பட்டி இணைந்து, ஐந்தாவதாக ராயப்பம்பட்டி. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில். அண்ணே ஸ்கூல் பஸ் அப்படியே லெப்ட்ல ஓரம் கட்டி நிப்பாட்டிக்காங்கண்ணே. சாரதிகள் கவனம், வலதுபுறம் பஸ், பிரதீப் வலதுபுறம் பஸ். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று தற்சமயம் முதலாவதாக அணைப்பட்டி ஹர்ஷினி பால் பண்ணை, ஹர்ஷினி பால் பண்ணை. இரண்டாவதாக கேஎம்பட்டி ஹர்ஷித் இணைந்து சொல்லிப்பட்டி சிவனேசன் ஆர்மி. மூன்றாவதாக ராசாண்ணே ஓட்டி வர மாடு. தேவாரம் ராசாண்ணே நம்பர் எத்தனை? மூணாவதா ஓட்டி வர ஒரு நம்பரு ரெண்டா. சுபித்ரா இணைந்து பொன்முத்து, தேனி அண்ணா நகர் இணைந்து மேமங்கலம். ஓட்டாளி பேர் என்னையா? ராசாவா? சந்திரனை மாத்திட்டீங்களா? நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று 27 வண்டிகளும் 27 வண்டிகளும் மொத்தமாக கடுமையான போராட்டம். கடுமையா நவீனா அஜிதா
ம்
முதல் கடுமையான போராட்டம். முதலாவதாக ராணுவ வீரர் இணைந்து கேஎம்பட்டி ஹஸ்பின் காத்து பிரதீப். இரண்டாவதாக நினைவாக மன்னராஜா PS Murugan. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முக்கப்பனா நந்தா சாந்தாவா உமனிப்பட்டி முருகனா. மிக கடுமையான போராட்டம். மூன்று வருஷ காலை நேரம் கண்ணுக்கு இனிமையான காட்சி. பட்டிக்கு கொண்டு வருகிறார். கொண்டிருக்கும் தட்டானுக்கு முதல் சுற்று நடைபெற்றிருக்கின்ற முதலாவதாக இரண்டாவதாக கம்பம் சின்ன ஓவலாபுரம் இணைந்து மூன்றாவதாக இணைந்து நான்காவதாக வடக்குப்பட்டி, ஐந்தாவதாக எட்டிப்பட்டி, ஆறாவது ரிசல்ட் மேடையில மாட்டு வச்சிருக்காங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் 27 வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் கூடலூருக்கு பெருமை சேர்க்கிறார். இரண்டாவதாக KM பட்டி சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். சுருளிப்பட்டி சிவனேசன் ராணுவ வீரர் இணைந்து KM பட்டி ஹசேன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப். மூன்றாவதாக அணைப்பட்டி ரத்தினி பால் பண்ணை அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ரெட்டிப்பட்டி நண்டு. ராசுத்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து என்டிப்பட்டி ரமேஷ் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி முருகன். மூக்கப்பா அன்பு. அடுத்த வட்டம் கண்டிப்பா ஜெர்சி போட்டுருங்க. சீருட கொடுக்கறது மரியாதை கொடுத்து நாங்க கொடுக்குறோம். அடுத்த செட்டுக்கெல்லாம் போலன்னா அனௌன்ஸ் பண்ண மாட்டேன் நானு. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று முதலின் கொடியை நோக்கி கூடலூருக்கு பெருமை சேர்த்திட PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக KM பட்டி சுருளி பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஹத்துக்கு இணைந்து ராணுவ வீரர் சிவனேசன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப். மூன்றாவதாக அணைப்பட்டி ஹஸ்தினி பால் பண்ணை அதனை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. நான்காவதாக ராசுத்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து ரமேஷ் கம்பம் ஏற்றி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி முருகன். ஓட்டி வர மாதிரி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக சப்போர்ட் பண்ணாத யாரு வெண்டி முத்தையா துணை PS சந்திரன் இணைந்து கோகுல் ராஜா கூடலூர் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி சிவா. கடுமையான போராட்டம். தாய் மாட ஓட்டி வர்றாரு முருகன்.
ஸ்லோ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஐந்தாவதாக அங்காள ஈஸ்வரி
ஸ்லோ.
இணைந்து செல்லம் கம்பம்
டேய் என்னங்கடா ஏலே.
ரஹீம் ராவுத்தரா.
போடு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக ரஹீம் ராவுத்தார் சுருளிப்பட்டி கம்பத்திற்கு பெருமை சேர்க்கிறார். விக்னேஸ்வரன் நினைவாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி
டேய் டேய்.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாஞ்சிக்கு 27 வண்டிகளில் 10 வண்டிகள் கொடியை நோக்கி கடுமையான போராட்டம். மூக்கப்பனா, பிரதீபா, நல்லுவா, முருகனா, தெய்வமா, கே கே பட்டி சிவாவா, வல்லவனா, நவீனா, கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலில் கொடியை நோக்கி கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார். கருத்தலாடுகிறாங்க வனராஜா வனராஜா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி முத்தப்பன். இரண்டாவதாக KM பட்டி சுருளி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் சிவனேசன் ராணுவ வீரர்கள் இணைந்து KM அதை ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவதாக நான்காவதாக கம்பம் இணைந்து எஞ்சிப்பட்டி ரமேஷ் அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகன்.
ஸ்லோ.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது KM கொப்பை, நான்காவதாக வேப்பம்பட்டி. போயிரு போயிரு, எங்கேயும் நிப்பாட்டாத, போயிரு போயிட்டு. அந்த பாட்டியை போக சொல்லியா, போயிட்டு போய் பாட்டி ராமா போக சொல்லியா. லைட்டா முன்னாடி பின்னாடி அந்த செட்டு போட்டுருக்காங்க பாருங்க, லைட்டா முன்னாடி போ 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 போட்டு ராமே ராமே இழுத்து வச்சுக்க, முகப்பா இழுத்து வச்சுக்க, போட்டு போட்டு போயிட்டாரு போயிட்டாரு. மாடு வந்துருச்சியா, திரும்ப வாடு.
ஸ்லோ. டேய் டேய்.
போட்டு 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 போ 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 போட்டு போட்டு போயிட்டாரு. கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூட்டலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்துட்ட PS car இடதுபுறம் ஓரம் கட்டி நிப்பாட்டின, இடதுபுறம் ஓரம் கட்டி நிப்பாட்டின ரெண்டு காருமே வண்டியெல்லாம் போன பிறகு போங்கிறேன். கூட்டலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்துட்ட PS Murugan சகுந்தலா நினைவாங்க வனராஜா வனராஜா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டோ கொஞ்ச நேரம் நிப்பாட்டி இரண்டாவதாக என்சி பட்டி KM பட்டி சுருளி பட்டிக்கு பெருமை சேர்த்திடா KM பட்டி ராணுவ வீரர் சிவனேசன்.
ஸ்லோ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப், துணை சாரதி ரமேஷ். கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது
அப்படின்னா
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஆ slow slow boss, slow slow போட்டு ஸ்லோ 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 ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோவாக
முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தான் போயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார். PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா. வனராஜா
ஐயப்ப
உனக்கு ரைட் சைட்ல, உனக்கு ரைட் சைட்ல நல்லா ஓரம் கட்டி போட்டுட்டேன். உனக்கு ரைட் சைட்ல
ஓடு. ஸ்லோ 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 பாஸ்,
போ, அப்படியே போ, அங்க போய் இல்லையா
எடுத்து போது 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 பாஸ்.
போ போ போட்டு போட்டு. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது போ போ போய்க்க.
ஸ்லோ ஸ்லோ
நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு பிரதீபா தெய்வமா நல்லுவா முருகனா கடுமையான போராட்டம். பிறகு இரண்டாவதாக சுருளிப்பட்டி சிவனேசன் ராணுவ வீரர் இணைந்து KM Hharshith Harshit, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப், துணை சாரதி ரமேஷ்.
போட்டு.
மூன்றாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் விக்னேஷ் கம்பெனி.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டிகள் தற்சமயம் 20 வண்டிகளில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட்ட கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பா நண்பு. இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் சிவனேசன் ஆர்மி KMPட்டி ஹர்ஷித் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ், மூன்றாவதாக ரஹீம் ராபுத்தர், ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம் வினீத், நான்காவதாக கர்சினி பால் பண்ணையா. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டிகள் தற்சமயம் முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக தேனி மாநகருக்கு தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா, அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு முக்கப்பன். இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக சுருளிப்பட்டி சிவனேசன் ஆர்மி இணைந்து KM கர்சி. 20 வண்டியில் மொதல் மாடு தனி, இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டியில் 20 வண்டிகள், 20 வண்டிகள். முதலில் குட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா.
போன வண்டி வந்துட்டு இருக்கு. ரெண்டு பக்கமும் ஓரமா நில்லுங்க. தூர குறுக்கு நறுக்கு போக வேணாம்.
திருப்பாசு
நல்லா ஏத்தி போட்டுக்க. ஏத்திக்க.
போட்ட
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு அணை பட்டியா KM பட்டி சுருளிப்பட்டி இணைந்தா. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கடுமையான போராட்டம். பிரதீபா நந்துவா
வண்டி வந்துட்டு இருக்கு. ஓரமா நில்லுங்க. பார்வையாளர் கொஞ்சம் ரெண்டு பக்கம் ஓரமா நில்லுங்கப்பா. வண்டி வருது. பார்வையாளர் ரெண்டு பக்கம் ஓரமா நில்லுங்க. வர வண்டிகளுக்கு இடம் விட்டு கொடுங்க. தொந்தரவு பண்ண வேணாம். தயவு செஞ்சு விழா கமிட்டிக்கு. முதல் சுற்று தட்டாஞ்சட்டு போட்டி நிறைவடைந்து முதல் பரிசு.